வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அழகான ஒரு cotton saree பார்க்க போகிறோம். ஆஃபீஸ் வேர், டீச்சர்ஸ் எல்லாருமே கட்டுற ஒரு அழகான ஒரு cotton saree. Colour design பார்க்கலாங்களா? எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க, டீச்சர்ஸ் சாரியும் ஆஃபீஸ் saree இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. குரூப்பில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஆனால் கேட்டீங்க, நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். டிசைன் ரிச் cotton இது. ஜாலர் பாருங்க, முந்தி அழகான கலர், கோல்டு பார்டர் வித் அழகான பூ, இவ்வளோ அழகாக இருக்கு. ஃபுல் பாடி ப்ளவுஸ் ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. கொடி பூ இருக்கு. சீக்கிரமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம், யூடியூப் இருக்குது. ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. நம்ம ஷாப் மூலிமா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்.